Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குலதெய்வ சொம்பு நிறுவுதல், அதாவது நம்மளோட வீட்டில் எப்படி குலதெய்வத்தை வச்சு வழிபடலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க என்னோட வீட்டில் வந்து நான் பண்ணுறது நான் பண்ணுறதே நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை, எனக்கு தெரிஞ்சது இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். குலதெய்வம் அப்படின்னாலே நம்மளோட குலத்தில் வம்சத்தில் வந்து வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை தான் வந்து நம்ம வந்து குலதெய்வமாக வந்து வழிபட்டுட்ருக்கோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும்னா மதுரை வீரன், ஐயனார் இவங்க எல்லாருமே வந்து நம்மளோட மனிதர்களாக வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள். இவங்களை தான் வந்து நம்ம வந்து எல்லை சாமியாக, கருப்பு சாமியாக, முனியாண்டவராக வந்து நம்ம வந்து வழிபட்டுட்ருக்கோம். எங்களுக்கு வந்து குலதெய்வம் யாருன்னு வந்து கேட்டிங்கன்னா வந்து மதுரை வீரனார். எப்படி வந்து நம்மளோட வீட்டில் நடக்கிற சுபகாரியத்துக்கு வந்து முழுமுதற் கடவுளான விநாயகரோட துணை இல்லாமல் நம்மளோட பூஜை வந்து நிறைவு பெறாதோ, அதே மாதிரி நம்ம கோடான கோடி செலவு பண்ணி எத்தனையோ பூஜைகள் பண்ணி எத்தனை கடவுளை வந்து வழிபட்டாலும் நம்மளோட குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை வந்து நிறைவு பெறாது. அது மாதிரி நம்ம செய்கிற புண்ணிய ப பாவங்களும் வந்து முழுமை பெறாது. இது எல்லாத்துக்குமே வந்து குலதெய்வத்தோட ஒரு முக்கிய தொடர்பு உண்டு. நம்ம வந்து குலதெய்வத்தை மனதார வணங்கி வழிபடும் போது தான் நம்ம பண்ணுற எல்லா விஷயங்களுக்கும் வந்து ஒரு முழு பலன் கிடைக்கும். நம்ம கடவுள்கிட்ட கேட்குற எல்லா விஷயங்களுமே வந்து நடக்கும். இப்போ நம்மளுக்கே ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கிறாங்க. அந்த இஷ்ட தெய்வத்தில் நம்ம வந்து ஒரு விஷயம் கேட்கும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து நம்மளோட குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கும்போது தான் அவங்களுமே வந்து நமக்கு வந்து உதவி செய்வாங்க. சில பேருக்கு வந்து குலதெய்வம் வந்து தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். அதோட வந்து என்னென்னா சில பேருக்கு இவங்க தான் குலதெய்வம்னு தெரிஞ்சும் அவங்களோட படத்தையோ உருவத்தையோ வந்து நம்மளோட பூஜை அறையில் வச்சு வந்து வழிபடாமல் இருந்திருப்போம். அதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளோட குடும்ப வழக்கம். நம்ம குடும்ப வழக்கத்தில் வந்து என்ன ப பின்பற்றுறோமோ அதை தான் வந்து நம்மளுமே பின்பற்றுறோம். இப்போ எங்களுக்கு வந்து மதுரை வீரன், வெள்ளையம்மா, பொம்மியம்மா வந்து குலதெய்வமாக இருந்தாலும் எங்களோட மாமியார் வீட்டு சைடில் வந்து யாரும் வந்து அவங்கள வந்து உருவப்படமாக வச்சு வழிபட்டது கிடையாது. அதனாலயே நானுமே வந்து உருவப்படமாக வச்சு வழிபட்டது கிடையாது. இப்போ நம்ம ஒரு கடவுளை நம்ம வீட்டில் வந்து வைக்கிறோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள சூழ்நிலை வந்து இருக்கணும். அப்படி இருக்காத பட்சத்தில் வந்து அதை தவிர்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. நான் வந்து இந்த மாதிரி நேரத்தில் வந்து நான் என்ன பண்ணிக்குவேன்னா, என்னோட குலதெய்வ சொம்பு வந்து ரெடி பண்ணி வச்சு என்னோட குலதெய்வமாக பாவிச்சு என்னோட பூஜை அறையில் வந்து நான் வழிபடுவேன். இந்த மாதிரி ஒரு செம்பு சொம்பு இல்லை பித்தளை சொம்பு ஏதோ ஒரு சொம்பு எந்த அளவுக்கு உங்களால் வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து ஆண் குலதெய்வம் அப்படிங்கிறதுனால நான் வந்து திருநீரால் பட்டை இட்டுக்கிறேன். இந்த பட்டையை வந்து நான் எப்பொழுதுமே இடுவேனான்னு சொல்ல முடியாது. இப்போ டெய்லி சாமி கும்பிட்றேன், டெய்லி அந்த பட்டையை அழைச்சிட்டுலாம் இருக்க மாட்டேன். தண்ணி மட்டும் மாற்றிட்டு அதில் என்னென்ன பொருள் சேர்க்குறோமோ அதை சேர்த்துக்குவேன். வீக்லி ஒன்ஸ் இல்லை டூ வீக்ஸ்க்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணும்போது அந்த சொம்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் பட்டை போட்டு மஞ்சள் குங்குமம் வந்து வெளியில் வந்து வச்சுக்குவேன்.
வச்சுட்டு நம்ம வந்து சுத்தமான தண்ணீர் அந்த சொம்பு ஃபுல்லாக வந்து நம்ம ஊற்றி நிறைச்சிக்கணும். இதை தான் வந்து என்னோட குலதெய்வமாக என்னோட பூஜை அறையில் வச்சு நான் வழிபட போகிறேன். இது ஆண் தெய்வத்துக்கும் பொருந்தும், பெண் தெய்வத்துக்கும் பொருந்தும். இல்லை எனக்கு என்ன தான் குலதெய்வம்னே தெரியாதுன்னு நினைக்கிறவங்களும் வந்து இந்த சொம்பை வந்து நம்ம ரெடி பண்ணி நம்மளோட பூஜை அறையில் வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஜவ்வாது சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நீங்கள் ஏலக்காய் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து பூஜை அறையில் பயன்படுத்துகிற எல்லா வாசனை பொருட்களையும் இதில் வந்து கலந்துக்கலாம். இதில் வந்து பன்னீர் போட்டுக்கலாம். நான் வந்து ஒற்றைப்படையில் வந்து மூணு பொருட்கள் வந்து சேர்த்துக்குவேன். ஒன்று மஞ்சத்தூள், இன்னொன்று வந்து ஜவ்வாது, இன்னொன்று வந்து பூக்கள். இது இது மூணுத்தையுமே ஒற்றைப்படையில் வந்து நான் வச்சுக்குவேன். இதில் நம்ம ஒற்றைப்படையில் அஞ்சு இல்லை ஒம்பது அந்த மாதிரி கூட போட்டு வச்சுக்கலாம். போட்டு வச்சுட்டு ஒரு பூ சுற்றிக்குவேன். என்கிட்ட இருந்துச்சுன்னா தான் இந்த பூவுமே நான் சுற்றுவேன். என்கிட்ட இல்லைன்னா அந்த மேலே போட்டிருக்க பூவோடையே போய் என்னோடய பூஜை அறையில் ஒரு சின்ன மனை வச்சுருக்கேன், அந்த மனையை வச்சு வச்சுக்குவேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வந்து ஒரு பித்தளை தட்டில் பச்சரிசி பரப்பி ஒரு ரூபா நாணயம் வச்சு அதுக்கு மேலே இந்த சொம்பை நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து எப்போதுமே என்னோடய குலதெய்வத்துக்கு வந்து ஒரு நெய் விளக்காவது ஏற்றணும்னு நினச்சி ஒரு நெய் விளக்கு வந்து நான் ஏற்றுவேன். எப்படி வந்து நம்ம பூஜை அறையில் செவ்வாய் வெள்ளி விளக்கேற்றி வழிபடுறது எவ்வளோ வந்து முக்கியமோ அதே மாதிரி நம்மளோட நிலைவாசலில் வந்து ஒரு விளக்கு இல்லை ரெண்டு விளக்கு உங்களோட வழக்கத்துக்கு உட்பட்டது தான் அது. அட்லீஸ்ட் ஒரு விளக்காவது வந்து ஏற்றி தீப தூப ஆரத்தி காமிச்சு நம்மளோட நிலைவாசலையும் நம்ம வந்து பராமரிக்கணும். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட நிலைவாசலில் தான் வந்து நம்மளோட குலதெய்வமும் லட்சுமி தாயாரும் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் நம்மளால் டெய்லியும் உண்மையிலே வைக்க தான் முடியாது. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களோட நிலையை வந்து நீங்கள் அழகுபடுத்திக்கலாம். இப்போ வந்து பெண் குலதெய்வமாக இருந்தால் அதில் வந்து நீங்கள் வந்து குங்குமம் வந்து சேர்த்துக்கிட்டு மற்ற வாசனை பொருட்களை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவே குலதெய்வம் எதுன்னே தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the குலதெய்வம் வந்து இவங்கள தான் சொல்லுவாங்க. ஒன்று வந்து மாரியம்மன், முருகன் அந்த மாதிரி குலதெய்வங்களை வந்து சொல்லுவாங்க. அவங்கள வந்து நினச்சி வந்து அவங்க வந்து வழிபடுவாங்க. குலதெய்வம் யாருன்னே தெரியாதவங்க வந்து எனக்கு தெரிஞ்ச இந்த இரண்டு கடவுள்களை நினச்சி வந்து வழிபடுவாங்க குலதெய்வமாக. அப்புறம் வந்து சில பேர் வந்து பிடிமண் எடுத்து வந்து வச்சு கூட வந்து வீட்டில் வந்து வழிபடுவாங்க. பட் வந்து பி நான் வந்து பிடிமண் எடுத்து வச்சு வந்து வழிபட மாட்டேன். ஏன்னா எங்கள் ஊர் சைட்லாம் வந்து அதுக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல கோயில் கட்டுறோம் அப்படின்னா தான் அந்த தெய்வத்திட்ட போய் நம்ம வந்து போய் ப அனு அனுமதி வாங்கிக்கிட்டு அந்த பிடிமண்ணை எடுத்துகிட்டு வந்து வச்சு நம்ம வந்து அந்த இடத்துல வந்து கோயில் எழுப்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து வாசல்லையோ இல்லை வந்து நம்மளோட பூஜைகளையோ வச்சு வழிபடும்போது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து குடும்பத்தோடு இருக்கிறோம் அப்படிங்கிறப்போ ஒரு கடவுளை வந்து அங்கே வைக்கும்போது அதுக்கான பயன்பாடுகள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நம்ம அந்த பிடிமண்ணை வச்சு வழிபடும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, குலதெய்வம் வந்து நிரந்தரமாக வந்து இங்கேயே தங்கிரும், அது மாதிரி இருக்கக்கூடாது. அதனால வந்து பிடிமண் எடுத்துகிட்டு வந்து வரக்கு வச்சு வீட்டில் வந்து வழிபடக்கூடாதுன்னு வந்து எங்களோட வீட்டில் வந்து எங்களோட வீட்டில் இல்லை, எங்களோட ஊர் பழக்கம் வந்து அது. எங்கள் வீட்டு பெரியவங்களை வந்து அதுதான் சொல்லுவாங்க, பிடிமண் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது. அது வந்து கோயிலுக்காக கோயில் கட்டுறவங்க வந்து ஒரு இடத்துலேருந்து எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல கோயில் எழுப்புறதுக்காக பிடிமண் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் நம்ம வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் ஊர் பழக்கம். இது எல்லா ஊர்லேயும் இதே பழக்கம் இருக்குதா அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஆனால் வந்து நான் இப்படி தண்ணி ஊற்றி தான் என்னோட குலதெய்வ சொம்பு வந்து வழிபாடு பண்ணுறேன். இந்த தண்ணியை வந்து எப்போ மாற்றணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டெய்லியும் வந்து விளக்கேற்றி வீட்டில் சாமி கும்பிட்ற பர்சனாக இருந்தால் டெய்லியுமே வந்து மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய் வெள்ளி நீங்கள் மாற்றி வீட்டில் வந்து இந்த தண்ணியை வந்து மாற்றிட்டு நீங்கள் வந்து வழிபட எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வந்து கண்டிப்பாக கால் படாத இடத்துல இல்லைன்னா செடிகளுக்கு வந்து நம்ம வந்து ஊற்றணும். ஏன்னா வந்து இதை வந்து நம்ம குலதெய்வம்னு நினச்சி பாவிச்சிருக்கோம். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக நம்மளோட குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். பக்கத்துலேயே உள்ளவங்க ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வந்துடுவாங்க. அப்படி போக முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க. மற்ற நேரங்களில் வந்து நம்ம குலதெய்வத்தை ஞாபகமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி நம்மளோட பூஜை அறையில் வந்து குலதெய்வ சொம்பை வந்து நிறுவி அதை வந்து நம்மளோட குலதெய்வமாக பாவிச்சு நம்மளோட வீட்டில் வந்து வழிபடலாம். இதனால குலதெய்வத்தோட அனுகிரகமுமே கிடைக்கும். இப்போ நமக்கு ஒரு பொருள் இவங்க தான் நம்மளோட அம்மா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல ஒருத்தவங்களை, அது மாதிரி தான் இந்த சொம்பு தான் என்னோட குலதெய்வம், இந்த தான் இதுதான் என்னோட குலத்தை வந்து காக்குது, எனக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் இந்த குலதெய்வம் வந்து எனக்கு செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து நம்ம வழிபட்டணும். கண்டிப்பாக வந்து நமக்கும் நம்மளோட குலதெய்வம் அனுகிரகம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கீப் வாட்சிங். பாய்.